மக்கள் பணம் பல கோடி சுருட்டல், தமன்னா காஜல் அகர்வாலுக்கு சம்மன். நீங்களே இப்படி செய்யலாமா? தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த தமன்னா இன்று வரை தமிழ் ரசிகர்களின் ஃபேவரட் ஹீரோயினாகவே வலம் வருகிறார். என்னதான் இவர் மும்பையில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் தரமான பட வாய்ப்புகளை அள்ளி கொடுத்து Tamil cinema தான் இவரை மேலே தூக்கிவிட்டது. இதனாலேயே என்னதான் ஹிந்தியில் தற்போது பிஸியாக நடித்து வந்தாலும் அவ்வப்போது தமிழ் ரசிகர்களை மகிழ்விக்கும் விதமாக சில வெயிட்டான கதாபாத்திரத்தை தேர்வு செய்து தமன்னா தமிழிலும் நடித்து வருகிறார். நடிகை தமன்னா தான் தென்னிந்தியாவின் இரண்டாவது பணக்கார நடிகையாக இருக்கிறார். இவரின் சொத்து மதிப்பு மட்டும் சுமார் நூற்றி இருபது கோடியாக இருக்கிறது. மேலும் முன்னர் ஒரு படத்திற்கு இரண்டு கோடி ரூபாய்க்கும் கம்மியாக சம்பளம் வாங்கிய தமன்னா தற்போது ஐந்து கோடி ரூபாய் வரை தனது சம்பளத்தை உயர்த்தியிருக்கிறார். இப்படி நூற்றி இருபது கோடி ரூபாய் அதிபதியாக இருக்கும் தமன்னா மும்பையில் இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் ஹைதராபாத், சென்னை உள்ளிட்ட பல இடங்களில் பல கோடி மதிப்புள்ள பிளாட்டும் வாங்கியிருக்கிறார். இந்த நிலையில் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்வதாக கூறி புதுச்சேரியைச் சேர்ந்த பத்து பேரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பாக புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த முன்னாள் அரசு ஊழியர் அசோகன் என்பவர் புகார் அளித்தார். அந்த விசாரணையை தொடர்ந்து திரைப்பட நடிகைகள் தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் ஆகியோரின் விளம்பர படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களிடம் பணம் வசூலித்ததாக தெரிய வந்தது. இந்த மோசடி தொடர்பாக நிதிஷ் ஜெயின் மற்றும் அரவிந்த் குமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் ஒன்பது பேரை தேடி வரும் நிலையில் இது குறித்து போலீசார் தரப்பில் இருந்து வெளியான செய்தியில், கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தொடர்புடையவர்கள் கோயம்புத்தூர், மாமல்லபுரம், மும்பை உள்ளிட்ட இடங்களில் மோசடி செய்த பணத்தை கொண்டு கோடிக்கணக்கில் செலவு செய்து மிகப்பெரிய அளவில் விழாக்களை நடத்தியுள்ளனர். இதில் சினிமா நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் உள்ளிட்ட சில பிரபலங்களை அழைத்து வந்துள்ளது தெரியவந்தது. இதற்காக நடிகைகளுக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்பட்டது, அந்த பணத்தில் எந்த வங்கி கணக்கில் இருந்து அனுப்பப்பட்டது, அவர்களுக்கும் இந்த மோசடி கும்பலுடன் தொடர்பு உள்ளதா என பல்வேறு சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட நடிகைகளான தமன்னா, காஜல் அகர்வால் ஆகியோருக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த கிரிப்டோ கரன்சி நிறுவனத்தின் நிகழ்ச்சிகளில் நடிகைகள் தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நடிகை தமன்னாவிற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் நடிகை காஜல் அகர்வாலுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாயும் அனுப்பப்பட்டுள்ளதும் இந்த விசாரணையில் வெளிவந்துள்ளது. அதன் அடிப்படையில் கிரிப்டோ கரன்சி மோசடி தொடர்பாக நடிகைகள் தமன்னா மற்றும் காஜல் அகர்வாலிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ள காவல்துறையினர் அவர்களுக்கு சம்மன் அனுப்ப முடிவு செய்துள்ளனர். கிரிப்டோ கரன்சி மோசடி தொடர்பாக நடிகைகள் தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் ஆகியோரை விசாரிக்க முடிவு செய்துள்ள நிலையில் இருவரும் பதவியேற்பு விழாக்கள் மற்றும் நிறுவன நிகழ்வுகளில் பங்கேற்று அவர்களை விளம்பரப்படுத்தியதால் அவர்கள் தொடர்புடைய கூட்டாளிகளாக மாறியிருக்கலாம் என்கிற சந்தேகமும் வலுத்து வருகிறது.
உங்கள் தின சேவல்.